என்றைக்கும் போல் இன்றைக்கும் ஈவினிங் ஆனதும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் முந்தின நாள் வந்து காற்றோட பெஞ்சிச்சு. இன்றைக்கி இடியும் மின்னலுமா சேர்த்து ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா மழை பெஞ்சிருச்சு. சேயன் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அடிக்கடி சப்பாத்தி செஞ்சு கொடுப்பேன்.
ச்சு.
ஆனால் வந்து சேயன் பிறந்ததுக்கப்புறம் வீட்டு வேலை செய்கிறதுக்கே டைம் இல்லையா, அதனால் வந்து சப்பாத்தியெல்லாம் செஞ்சால் எனக்கு கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகிடும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு. அதனாலேயே நான் சப்பாத்தி செய்ய மாட்டேன். அதுவும் இல்லாமல் இடுப்பு வலியே வந்துடும் நின்று சப்பாத்தி மாவு திரட்டி அதெல்லாம் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே. அதனால் வந்து சப்பாத்தி நான் செய்யவே மாட்டேன், தோசையே செஞ்சு கொடுப்பேன். அவங்க அப்பாவும் டெய்லியும் தோசையாக தர அப்படின்னு சொல்லி இப்போவும் சொல்லுவார். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நமக்கு முடியலன்னா நமக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்டா போதும்னு தான் செய்வோம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா.
நான் அவருக்கு லஞ்ச் வந்து செஞ்சு கொடுக்கல. நானும் வந்து சோறு வச்சு அதெல்லாம் எதுவும் பண்ணல. தோசை மாவு இருந்துச்சு, அதை வச்சு தோசை ஊற்றி மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டேன். அதனால் ஈவினிங் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஈவினிங்கே வந்து சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு லேயர் சப்பாத்திக்கு போட்டு வச்சுட்டு அப்புறம் எக் கிரேவியும் செஞ்சு முடிச்சிட்டேன். சப்பாத்திக்கு வெஜ்ஜு தொட்டுக்கையை விட நான்வெஜ் தொட்டு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.